தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய்ய கூட சொன்னதில்ல, நானே அது நானே. நாலு பேரு மத்தியில பொங்க வைப்பேன் நெத்தியில, நானே அது நானே. கொப்பா கொம்பா வெறுத்தாலும் அண்ணன் தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லுடி சொல்லுடி உன் பதில சொல்லுடி, லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. லவ் பண்ண உன்ன உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி. காலையில எந்திரிச்சு பல்ல கூட தேய்க்க மாட்டேன் நானே, தேடி வந்து போனேன் பக்கமாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி உன்னை பார்க்க வந்து நிற்பேன் நானே. 10 மணிக்கு தானே மஞ்ச தாலி கட்ட நந்தி, கெட்டி மேல கொட்ட நந்தி, என்னோட அம்மாவுக்கு அருமைய நீதான். பள்ளி போன வெளியில வாங்கி கொடுத்தமாங்க, கணவனாக நீ வர பாடுற போங்க. மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, 10 ரூபாய் சாக்கிலேட்டுடி, யோசிக்காம வாங்கி ஓட்டுடி. 10 ரூபாய் சாக்கிலேட்டுடி, யோசிக்காம வாங்கி ஓட்டுடி. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி. பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மச்சான் முன்னாடி. அடியே அழகே உன்னை கணவனாக்கவா, கனவுல கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
நன்றி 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 நன்றி. கைதட்டி கைதட்டி சகோதரர்கள். புதுகை மகா, அடுத்தபடி தஞ்சாவூர் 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 புனிதா. அடுத்து தஞ்சாவூர் தஞ்சாவூர் சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்குதே. இதே டான்ஸ் உங்களுக்கு வருது இப்போ, அதே டான்ஸ்
ஆடிடலாமா? ஓகேவா? தந்தனான நான நன்னா,
தன்னானே தானே நானே. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார ஆனா கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல. கோடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட குடும்பம் மீறி நடந்ததும் இல்லை. கோடின்னு என்ன கோடின்னு வெளிய கோடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார், தாங்கிடுவார், எங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். கோடின்னு என்ன கோடின்னு வெளிய கோடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. கடலாடி வந்ததுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? கடலாடி வந்ததுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி ஜோடி, பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்ததென்ன? தந்த நானே தானே தானே நானே தானே தந்த நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தானே நானே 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 தன்னானே தானே நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
நன்றி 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 நன்றி. என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள
சவத்தா மச்சான், ஏ சவத்தா மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, தினம் ஒண்ணு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
என்னையவா என்னப்பா சொல்லி சொல்லுங்க
நம்ம ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, தினம் ஒண்ணு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
என்னையவா? சின்ன புள்ள சவத்த புள்ள அடி சவத்த புள்ள யாரு யாரு என்ன எசைனாக இங்க என்ன வேணா சொல்லி பேசினாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான், எங்க மச்சான் எல்லாருமே உங்களை பத்தி தான்
இங்க யாரு யாரு என்ன ஏசினாக இங்க என்ன வேணா சொல்லி பேசினாக.
எல்லாருமே. எங்க மச்சான் எல்லாருமே உங்களை தான் சொன்னாங்க.
இல்லையா என்னைய சொல்ல வாய்ப்பு இல்லையே. நான் தான் தெரியும் நிறையா.
தானே சொன்னீங்க.
நான் எப்படி டைப்பு?
கண்ணு மச்சான், கருத்தா மச்சான், ஏ கருத்தா மச்சான், காரைக்குடி வனிதா யாரு மச்சான்?
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள யார் யாது யார் யாது யார் யாது
ஏ காதுக்குள்ள வந்த சேதி மச்சான், அந்த காரைக்குடி வனிதா யாரு மச்சான்?
யார் யா மச்சான்? அவர்தான் தெரியும்.
ஏ காதுக்குள்ள வந்த சேதி மச்சான்.
ஏ கட்ட புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள கட்டழகி வனிதா பெரு புள்ள அடி கட்டழகி வனிதா பெரு புள்ள இந்த அண்ணனோட சேர்ந்த ஜோடி புள்ள அந்த கட்டழகி வனிதா ஜோடி புள்ள இந்த அண்ணனோட சேர்ந்த ஜோடி புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான். சரி, அப்புறம் எங்களோட ஜோடி, உங்களோட ஜோடி இல்ல,
நல்லா உப்பா பேசக்கூடாது, நல்லவே நம்பு.
நீங்க ரொம்ப மச்சான்.
அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் சொல்லலாமா?
ஏ குட்டா மச்சான், கொஞ்சம் மச்சான், நான் கொஞ்சம் மச்சான், கொன்னையூரு கொன்னையூரு சாந்தி யாரு மச்சான்?
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள. லிஸ்ட்ல இல்லையே, நம்ம லிஸ்ட்ல வராது.
என்ன குழப்புறாங்க தெளிவா கூறு மச்சான்.
சத்தியமா இல்ல.
அந்த கொன்னையூரு சாந்தி யாரு மச்சான்? என்ன குழப்புறாங்க தெளிவா கூறு மச்சான்.
ஏ குட்ட புள்ள கொஞ்சம் புள்ள கொஞ்சம் புள்ள கொன்னையூரு சாந்தி யாரும் இல்ல.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான். அது எப்படி தெரியும்?
அடி கொன்னையூரு சாந்தி யாரும் இல்ல.
சரி,
நம்ம கோவிலுக்கு வந்த சின்ன புள்ள. அடி கொன்னையூரு சாந்தி யாரும் இல்ல.
சரி,
நம்ம கோவிலுக்கு வந்த சின்ன புள்ள.
நம்ம கோவிலுக்கு வந்த சின்ன பிள்ளை, அதை எப்படி நம்புறது?
நம்பு, சந்தேகப்படாத
நம்பணுமா? அதை நம்பணும்.
மச்சான், அப்படி நல்லவே உன் மச்சான்.
பேசும் பேச்சு மச்சான், அந்த ஆரங்குடி அணிதான் யாரு மச்சான்?
என்னையா யாருப்பா அது? நான் என் தம்பிக்கு தெரியும். யார் கேட்போம்? யாரா தம்பி?
பேசும் பேச்சு மச்சான்.
ஏ அத்தை புள்ள, அழகு புள்ள, அழகு புள்ள, ஆரகுடி அடிதான் நல்ல புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான். அது எப்படி தெரியும்?
அடி ஆரகுடி அடிதான் நல்ல புள்ள.
சரி,
இந்த அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
ஒண்ணுமே இல்லையா?
அடி ஆரகுடி அடிதான் நல்ல புள்ள.
சரி,
இந்த அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
பக்கம் பேசும்
புரிஞ்சுக்கப்பா, நல்லவன், என்னை நம்பு.
நேசம் மச்சான், நீங்க மச்சான், அது நீங்க மச்சான்.
சொல்லு புள்ள, சொல்லு புள்ள.
என்ன மட்டும் நீங்க தொட்டுக்கங்க மச்சான், எனக்கு மட்டும் தாலி கட்டிக்கங்க மச்சான்.
ஐயோ ஐயோ,
என்ன மட்டும் நீங்க தொட்டுக்கங்க மச்சான், எனக்கு மட்டும் தாலி கட்டிக்கங்க.
ஏ மாமே புள்ள, அசத்தில ஒரு அசத்தில ஊருக்கெல்லாம் கடலாடி ஊருக்கெல்லாம் நானு வைக்க போறேன்.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான். சரி,
அடி ஊருக்கெல்லாம் பாட்டி வைக்க போறேன்.
அப்புறம்
நான் ஓ புருஷ ஆகி நிக்க போறேன். அந்த ஊருக்கெல்லாம் பாட்டி வைக்க போறேன்.
சரி,
நான் ஓ புருஷ அடி ஓ புருஷ அடியே ஓ புருஷ ஆகி நிக்க போறேன். தந்தனத்தானா தந்தனத்தானே தந்தனத்தானா தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே.
தந்தனத்தானே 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 ஏ தந்தானே தானே தானே நானே, ஏ தந்தானே தானே தானே நானே, ஏ தந்தானே தானே தானே நானே.
அடி வந்தானே தானே வந்தானே, அடி வந்தானே தானே வந்தானே, வந்தானே தானே வந்தானே. நன்றி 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 நன்றி. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்த சார்பாக நன்றி தெரிவித்து இதோ
கிளம்புறண்ணே.
சொல்லுப்பா.
ஹெல் ஹெல்.
நம்முடைய பின்பக்கம் நம்ம தாய் கொடுக்குறதுனால கொஞ்சம் மறைக்காம அப்படி உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு தான் உட்காந்துருக்காங்க.
நம்ம இளைஞர்கள்லாம் கொஞ்சம் உட்காருங்க.
இத்தனை நாளும் பார்த்தா ஆண்களாக தான் உட்காந்துருந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் வந்திருக்காங்க. அவங்களையும் நம்முடைய பார்க்க என்ன வருஷத்துக்கு ஒரு நாள் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நீங்க வழிவிட்டு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி சொல்லு தம்பி.
வேன்ல இருந்து வரும்போது கச்ச கச்சன்னு பொம்பளை பிள்ளை இறங்குச்சு.
யாம எங்கடா எங்கடா போச்சு பழனியப்பா?
காணமே ஒண்ணு
இங்க வாங்க ரெண்டு பேரும்.
அதான் மஞ்ச மஞ்சள் மஞ்ச புத்த மாதிரி வந்து
ஒண்ணு கேட்கிறேன், எங்கன்னு பிள்ளைங்கெல்லாம்
எங்கடா விட்டீங்க?
ஆடிச்சல.
நாலு எங்கடா எங்கடா கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா.
பங்காளி பூரா வெறியா இருக்கா, சீக்கிரத்துல வர சொல்லுவோம். உனக்கு தானே தெரியும்,
ஏய் இவரியா ஓடியாரா?
தூக்கி எந்திரிச்சு வரீனே.
ஏ இரியா, நீனா உன் வயசு இல்லையா?
என்னப்பா பொம்பளை பிள்ளைய,
இப்ப பொம்பளை
ஏய்
பொம்பளை பிள்ளைய சீக்கிரம் விடுங்கப்பா,
பிள்ளைன்னா முன்னாடி எந்திரிச்சு வந்துருவிய.
ஏய் உன் வயசு நீ
நாங்கெல்லாம் எந்திரிச்சு போயிடுவோம்.
இல்லைன்னா வாசிக்க மாட்டாரு.
ஏன் நீ தானே அலையிற தமிழ் உட்காரியா மாதிரி. உனக்கு விடிய விடிய தேய்க்கிறவளை மட்டும்தான் வயசு. அப்படி தேய்க்கிறவளை மட்டும்தான் கேட்கிறேன். தேய்க்கிறவனு படிக்க உனக்கு நீ பாஞ்சிடாத சொல்லிட்டு
ஹலோ செக், ஹலோ கூப்பிடலாமா?
போடுங்க போடுங்க போடுங்க.
கூப்பிடுமா?
அதேதான்
கூடுப்பா.
ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு போட்டா பைத்தியமானேண்டா. காரணம் தெரியல, இது காதலான்னு புரியல, மாற முடியல, என்ன மாத்திக்கவும் முடியல.
ஆடல் அரசி அபிநய சிந்தை.
ஐயம்மா, ஆனா இந்த புள்ள அழகுல சொல்லிக்கிருவான்.
டேய் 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 இரா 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 இரா.
கை விடுமா?
டேய் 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 இரு இரு, பொசிஷன் சரியில்லாம நிக்கிறேன் பார்த்து.
சொல்லு. முடியாது, என்னால முடியாது, வயசாயிருச்சுமா, விடுமா.
இந்த முகரை கட்டை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா? இந்த முகரை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா?
மினி டேப் ரெக்கார்டு.
பார்த்தது இல்லையா? என்ன சொல்றீங்க? ஆந்தங்குடி இளையராஜா பொண்டாட்டியா நடிச்சு விஜய் டிவி கலக்க போவது யாரு?
ஆமா, காப்பாத்துங்கிற
ஆந்தங்குடி இளையராஜாவுக்கு பொண்டாட்டியா நடிச்சு இப்ப பல பேருக்கு நல்ல ஒப்பாட்டியா இல்லாம சகோதரியா மதுபாலா அவர்களை நம்மளை கடலாடி மக்களின் சார்பாக கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்து பரவ தம்பி மாட்டார்.
பெஸ்ட் என்டர்டெய்னர். ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு போட்டா பைத்தியமானேண்டா. காரணம் தெரியல, இது காதலான்னு புரியல, மாற முடியல, என மாத்திக்கவும் முடியல.
சரி
ஆனா இந்த புள்ள அழகுல எவ்வளவு நான் மதிக்கல, நானும் கவுந்து போட்டேன் ஏமா புள்ள. உனக்கு ஆசை இருக்கும்ல, என்ன உனக்கு இருக்கு, உனக்கு ஆசை இருக்கும்ல.
புர்ரா புர்ரா கொஞ்சம் புர்ரா.
ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேண்டா. ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேண்டா. காரணம் தெரியல, காதலான்னு புரியல, மாற முடியல, மாத்திக்கவும் முடியல. இந்த புள்ள அழகுல எவ்வளவு நான் மதிக்கல, நானும் கவுந்து புட்டேன் ஏமா புள்ள. இந்த புள்ள அழகுல எவ்வளவு நான் மதிக்கல, நானும் கவுந்து புட்டேன் ஏமா புள்ள. ஆத்து கரையில அன்னக்கிளி போராடா, பார்த்து சிரிச்சு புட்டா பைத்தியமானேண்டா.
உண்டியல உழுக்குறீங்க சேட்டையெல்லாம் செய்யறீங்க, உண்டியல உழுக்குறீங்க சேட்டையெல்லாம் செய்யறீங்க, உன் சேட்டையெல்லாம் முட்டை கட்டடி நான் கோபக்கார ஆளுதான் அடி, உன் சேட்டையெல்லாம் முட்டை கட்டடி நான் கோபக்கார ஆளுதான் அடி. உடு கையிடு பாட்டி, உடு கையிடு பாட்டி ஊரணிக்கு போறவளே.
அஞ்சு மத்த நெடியில, அஞ்சு மத்த நெடியில படுத்து கொண்டு பட்ட விடவா, அஞ்சு மத்த இனியில படுத்து கொண்டு பட்ட விடவா, ராத்திரிக்கு காட்சி தாயண்டி கற்புக்கு தான் நானு காரண்டி, ராத்திரிக்கு காட்சி தாயண்டி கற்புக்கு தான் நானு காரண்டி. உடுக்கையிடு பாட்டி, உடுக்கையிடு பாட்டி, உடுக்கையிடு பாட்டி ஊரணிக்கு போறவாளே.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு உறுத்துமடி, அடே அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு உறுத்துமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை என் பெத்த என் முத்த என் ரகமா கொத்தோடு முத்து தரவு. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்குமா பல்லாக்கு நெல்லிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்கு மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
பக்குவமா சிரிச்சவளே பறந்து போன சின்னவளே. ஏதோ ஒரு ஏக்கம் அங்கிட்ட அப்படியே ரைட்ல பாருங்க.
இந்த பிள்ளைக்கு ஒரு தாக்கம்.
அடிக்குட்டி பக்குவமா சிரிச்சவளே பறந்து போன சின்னவளே. ஏய்
உன் சீ அடங்கிருச்சா?
முக்கு ரெண்டி ஒன்னாலதான் ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
சீ அடங்கிருச்சா?
தென்மதுரை மறி கொள்ளுந்த மணக்குறா.
அச்சல பல தேவா தேனி விழுந்த பழத்தை போல யோசிக்கிறா. காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு ரெண்டு கண்கள். பாம்புகளின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லை. பாம்புகளின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லை. காதலுக்கு நாலு கண்கள்.
ஒடுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? ஒடுங்கி நிக்குது காரு, ஒடுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? ஒடுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா? போட்டி போட்ட ஓட்டக்காரு பஞ்சராகி போச்சா, பாட்டுக்கார வேலு கிட்ட பலிக்கு மாடி பாச்சா. உன்னை போல 10 பேரை பார்த்த வண்டி நல்ல வண்டி, அரடி புல்லு உக்கி போட்டு எரடி புல்லு. நல்ல வண்டி பரடி புள்ள, உக்கி போட்டு எரடி புள்ள. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி. நல்ல வண்டி பரடி புள்ள, உக்கி போட்டு எரடி புள்ள.
அடி சவலை எடுத்த கோழி என்று ஜெயிச்சதில்லடி தோழி, அடி சவலை எடுத்த கோழி என்று ஜெயிச்சதில்லடி தோழி.
சார பாம்பு சதையலகி மங்கம்மா, சார பாம்பு சதையலகி மங்கம்மா.
அடி முட்டையிடும் பெட்டைகளா முட்டுவது பட்டணத்து பொண்ணுகளின் லட்சணத்தை கண்டா பயப்படாம வஞ்சத்தாலி கட்டுறவே உண்டா. நல்லபடி எத்தனையோ பத்தபடி நல்லபடி அடி பாரடி உள்ள அடி ஊக்கி போட்டு அடி அடி உள்ள நல்ல வண்டி பாரடி உள்ள ஊக்கி போட்டு எரடி உள்ள.
மாமா முஞ்ச பூவு இத மோந்து பாரு, மாமா முடிஞ்ச பூவு இத மோந்து மோந்து பாரு, முட்டையிடும் பெட்டைகளா கத்துறது.
அடி பட்டணத்து பொண்ணுகளின் லட்சணத்தை கொண்டு பயப்படாம பஞ்சத்தாடி இரவே உண்டா நல்லபடி எத்தனையோ பத்தபடி நல்லபடி. அடி பாரடி புள்ள, அடி ஊக்கி போட்டு அடி எரடி புள்ள, நல்லபடி பாரடி உள்ள ஊக்கி போட்டு எரடி புள்ள. அடி சும்மா நீ பேடடி, அடி சொல்லுபடி பேடடி, சின்ன வயசு தாங்காது, என்ன பார்த்தா தூங்காது. அடி ஆசை இருக்கு, அடி வேசம் இருக்கு, அடி பொண்ணு இருக்கு, என்ன வேணுங்க? அடி சும்மா நிப்பேனடி, நான் சொல்லுபடி வப்பேனடி. அங்கே என்ன தெரிகிறது?
நானா பொட்டுக்காரி, நான் போட்ட மெட்டுக்காரி.
என்ன தெரிகிறது
யாராவே
எட்டனா பொட்டு யாரு?
டேய் டேய் எவன்டாவே எவன்டாவே டேய் இது யாராவே? டேய் டேய் எவன்டாவே?
யாரு?
யாரா திண்டாலே எப்படி வந்தியா?
எதுக்கு வந்த?
குர்ரா இவன் துணைக்கா வந்தியா?
துணைக்கு
இருக்கிற ஆம்பளைக்கு பூரா வினைக்கு முரட்டால இருக்கேடா ஒரு மாதிரியா பயிர் இருப்பா.
தம்பி? துணைக்கு வந்தது பிரச்சனை கிடையாது, துணைக்கு வந்தது பிரச்சனை கிடையாது, தொடாம ஆடணும்.
ஆமா,
காசு கொடுத்த பல பேர் இருக்கா, கூட்டி வந்த பல பேர் இருக்கா.
ஏய்
நானா பொட்டுக்காரி, நான் போட்ட மெட்டுக்காரி.
அதேதான்
எட்டனா பொட்டுக்காரி, எத்தி குத்து ஆட்டக்காரி.
செத்துட்டாடா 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 செத்துட்டாடா.
ஒத்தருவா பொட்டுக்காரி, ஒத்தருவா பொட்டுக்காரி, மெத்த போல உடம்புக்காரி.
தூக்கி வச்சு விளையாடுறிய
ஒத்தருவா பொட்டுக்காரி, மெத்த போல மேனிக்காரி.
செத்துட்டாடா. போடா.
இவன் மடிச்சு வச்ச வெத்தல, இவன் மடிச்சு வச்ச
டேய் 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 இருடா டேய் இருடா இருடா.
குழந்தையா?
ஏண்டா டேய் ஏண்டா டேய்
ஏய் தொடாம ஆடுன்னு ஒரு வார்த்தைக்கு தானடா சொன்னேன்.
வா.
இவன் மடிச்சு வச்ச வெத்தல கொஞ்சம் இடிச்சு கூட பத்தல. இவன் மடிச்சு வச்ச வெத்தல கொஞ்சம் இடிச்சு கூட பத்தல. அத்தாடு என்ன உடம்பு, அங்கங்க பச்ச நரம்பு, அடையாள சின்ன தழும்பு, அவதான நம்ம எறும்பு. பூவால காயாக இளமேனி காயாக, பூவால
காயாக
ஆத்தாடு என்ன உடம்பு, அங்கங்கே பச்சை நரம்பு, அது அடையாள சின்ன தழும்பு, அழகான இந்த குறும்பு.
ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா. அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் உள்ள. ஆத்தா ஆத்தோரமா வரியா, நான் பார்த்தா பார்க்காமலே பொறியா.
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மனசு இருந்தா உனக்கு என்ன?
நீங்க தானே மனசு இருந்தா வர சொன்னீங்க.
ஐயா
நீங்க வந்து அப்படியே தள்ளி
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மலருடைய சுகத்தை அள்ளி தாடி தாடி அப்படி நீ தரலைன்னா வச்சுக்கிறேன். தாடி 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 தாடி. அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடியா மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடிய மலர்விடிய சோத்த அடி தாடி. அடியா மனசு இருந்தா, அடியா மனசு இருந்தா உனக்கு அது இருந்தா, உனக்கு இது இருந்தா, அடியா மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடியா மலர்விடிய சோத்த அடி தாடி தாடி தாடி.
அடி மரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத ஒண்ணும் இல்ல, மரம் போல நீ கிடைச்ச ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்ல.